வணக்கம். Viduthalai Rajendran. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே என்று ஒரு திரைப்பட பாடல் உண்டு. புலவர் பெருமானே என்பதை வெட்டிவிட்டு அந்த இடத்தில் மோடி என்று போட்டுக்கொண்டால் மிகவும் பொருத்தமாக இருக்கும். உலக மகா பொய்யராக இப்போது அவர் நடிக்க தொடங்கி இருக்கிறார். அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் இஸ்லாமிய வெறுப்பை தான் அவர் பிரதானமாக அந்த வெறுப்பு நெஞ்சை கக்கி கொண்டு வந்தார். அது பற்றி கடுமையான வாதங்கள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்தன. மோடியை ஆதரித்து பேசியவர்கள் அப்படி மோடி பேசியதில் என்ன தவறு இருக்கிறது என்று அதை நியாயப்படுத்தி தான் பேசி வந்தார்கள். இப்போது மோடி திடீரென்று அந்தர்பெல்ட்டை அடித்திருக்கிறார். தேர்தல் ஆணையம் மோடியின் இந்த வெறுப்பு பேச்சு மீது ஏராளமான புகார்கள் வந்ததை தொடர்ந்து இது குறித்து மோடியிடம் விளக்கம் கேட்கப் போவதாக ஒரு செய்தி பத்திரிகையில் வந்தது. இதைத் தொடர்ந்து நியூஸ் 18 இந்தி தொலைக்காட்சிக்கு அளித்த ஒரு பேட்டியில் மோடி இஸ்லாமிய வெறுப்பை தாம் ஒருபோதும் பேசியதே இல்லை, இந்து முஸ்லிம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பிளவு ஏற்படக்கூடாது என்பதில் நான் உறுதியெடுத்து செயல்பட்டு வருகிறேன் என்று அவர் பேட்டியிலே கூறியிருக்கிறார். சரி, காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் ஏழை இந்துக்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்து ஊடுருவல்காரர்களுக்கும் அதிக குழந்தை பெற்றவர்களுக்கும் கொடுத்து விடுவதற்கு ஆபத்து இருக்கிறது, உங்கள் தாலிகளை கூட பறித்துக் கொண்டு விடுவார்கள் என்றெல்லாம் மோடி பேசினாரே, ஊடுருவல்காரர்கள் அதிக குழந்தை பெற்றுக் கொண்டவர்கள் என்று அவர் யாரை சொன்னார்? காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையே முஸ்லீம் லீக் கட்சியின் தேர்தல் அறிக்கை என்று சொன்னாரே, முஸ்லீம் லீக் என்று அவர் யாரை சொன்னார்? இஸ்லாமியர்களை தான் சொன்னார் என்பது வெளிப்படையாக எல்லோருக்கும் தெரிந்த ஒரு செய்திதான். இப்போது அவர் சொல்லுகிறார் அந்த பேட்டியில், நான் அதிக குழந்தை பெற்றுக் கொள்பவர்கள் என்று கூறியது இஸ்லாமியர்களை அல்ல, இந்த நாட்டில் வாழுகின்ற கோடானு கோடி ஏழைகளைத்தான் குறிப்பிட்டேன். ஏழைகள் தான் அதிக குழந்தையை பெற்றுக்கொண்டு அந்த குழந்தைக்கு உணவு செலவு, கல்வி செலவு, பராமரிப்பு செலவு என்று கூடுதல் செலவிட வேண்டிய நிலையில் இருக்கிறது. எனவே ஏழைகளைத்தான் அதிக குழந்தை பெற்றுக் கொள்வார்கள் என்று நான் சொன்னேன் என்று அவர் இப்போது கூறுகிறார். சரி, அப்படியானால் காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கை இந்துக்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க கூறவில்லை, ஏழைகளுக்குத்தான் கொடுப்பதாக அது கூறியது என்று மோடி சொன்னதாக நாம் எடுத்துக்கொள்ளலாமா? அப்படி ஏழைகளுக்காக கொடுப்பதாக காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையில் கூறியிருந்தால் அதில் என்ன தவறு இருக்க முடியும்? அதில் எந்த தவறை மோடி குற்றம் என்று கூறுகிறார்? இதற்கு அவரால் பதில் சொல்ல முடியுமா? மற்றொன்றையும் அவர் சொல்லியிருக்கிறார். எங்களுடைய வீட்டுக்கு அருகில் இஸ்லாமியர்கள் குடும்பம் தான் இருந்தது. சிறு வயது முதல் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை நான் நன்கு அறிவேன். அதில் எனக்கு மிகுந்த ஈடுபாடு உண்டு.
எங்கள் வீட்டில் இஸ்லாமிய பண்டிகையின் போது நாங்கள் சமைக்க மாட்டோம். இஸ்லாமியர்கள் வீட்டிலிருந்தான் எங்கள் வீட்டிற்கு சாப்பாடு வரும், அதைத்தான் நாங்கள் சாப்பிடுவோம். எப்போதும் நான் இஸ்லாமிய இந்துக்களுடைய ஒற்றுமையை வளர்க்க வேண்டும் என்பதில் உறுதியாக கருத்தோடு இருந்திருக்கிறேன் என்றெல்லாம் மோடி பேசியிருக்கிறார். மோடியா இப்படி பேசினார் என்று மூக்கில் விரலை வைத்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகியிருக்கிறது. சாதாரண மக்களுக்கு கூட இப்படி ஒரு மனிதர், பொய்யை பேசக்கூடிய ஒரு மனிதர் இந்த நாட்டின் பிரதமராக இருக்கிறாரே என்று வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலையில்தான் இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் அவருக்கு எந்த கூச்ச நாச்சமோ வெட்கமோ சிறிதும் கிஞ்சித்தும் அந்த மனிதருக்கு கிடையாது. நேற்று பேசியதை இன்றைக்கு அப்படியே அந்தர் பெல்ட் அடிக்கிறோமே, மக்கள் என்ன நினைப்பார்கள், எவ்வளவு கேவலமாக நினைப்பார்கள் என்பதை பற்றியும் அவருக்கு கவலை இல்லை. ஆனால் அந்த மோடி வாரணாசியில் வேட்பு மனு தாக்கல் செய்யும் போது தமிழ்நாட்டிலே கூட்டணி அமைத்த பாமக ஏதோ சில சுயநலத்துக்காக சில சந்தர்ப்பத்துக்காக இங்கே அவர்கள் கூட்டணி வைத்து அவர்களோடு ஓட்டு கேட்டு சென்றாலும் கூட அதனுடைய தலைவர் அன்புமணி வாரணாசிக்கு போய் வேட்புமனு தாக்கல் செய்வதில் மோடியோடு உடனிருந்து மோடி மீண்டும் இந்த நாட்டின் பிரதமராக வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு வாழ்த்து சொல்லிவிட்டு திரும்பி இருக்கிறார். அந்த அளவிற்கு மோடியினுடைய பாசம் நிரம்பி வழிகிறது சமூக நீதி பேசுகிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. ஜாதி அடிப்படையில் ஜாதி வாரி கணக்கீடு கூடாது, நீட் தேர்வை நாங்கள் கொண்டு வந்து திணித்தே தீர்வோம், இந்து மதவெறியை நாங்கள் திணித்துக் கொண்டே இருப்போம், உள் ஒதுக்கீட்டை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்ற மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும். மீண்டும் பிரதமராக வந்தால் இந்த கொள்கையெல்லாம் அவர் நிச்சயமாக நிறைவேற்ற மாட்டார் என்று தெரிந்தும் கூட அவரை போல ஒரு நேர்மையான மனிதர் இருக்க மாட்டார் என்று வாரணாசிக்கு போய் வாழ்த்து சொல்லிவிட்டு வருகிறது பாமகவினுடைய தலைமை. மோடியினுடைய இந்த பொய்யான பிரச்சாரங்களுக்கு, மோடியினுடைய இந்த நேர்மையற்ற அணுகுமுறையினுடைய மக்கள் அவர்கள் மீது காட்டுகிற வெறுப்பை நாங்களும் சேர்ந்து சுமக்க தயாராக இருக்கிறோம் என்ற முடிவுக்கு பாமக போன்ற கட்சிகளே வந்துவிட்டால் நாம் என்ன செய்ய முடியும்? நிச்சயமாக மக்கள் முட்டாள்கள் அல்ல. இந்த மனிதர்களை சரியான எடை போட்டு அவர்கள் வைத்திருப்பார்கள். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.